அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோவில் வந்து சூப்பர் ஈஸியான ஒரு நல்ல ஒரு ரெசிபி ஒன்று உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி ஒன்று தான். ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதோட வந்து அவன் வந்து தேவையே இல்லை. அவன் இல்லாமல் எப்படி செய்கிறேன்றது தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஈஸியாக செய்யலும். அதோட வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நீங்களே அசந்து போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் இந்த ரெசிபி. Sugar cookies வந்து நீங்கள் செஞ்சு இல்லாட்டி அவனில் போட்டு செய்கிறது கஷ்டமாக இருக்கும். மிச்சம் பேர் வந்து அவன் இல்லாமல் எப்படி செய்கிறேன்ட்டு ரெசிபி கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. அதனால இந்த ரெசிபி உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. சின்னவங்கட என்ன சரி ஃபங்க்ஷன் உண்டு, பார்ட்டி, பர்த்டே பார்ட்டிஸ்க்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு டெக்கரேட் பண்ணி கலர்ஃபுல்லாக உங்களுக்கு டேபிளை வந்து அரேஞ்ச் பண்ணி கொள்ளையணும். இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து Christmas கொண்டாடுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவன் இல்லாமல் ஈஸியாகவே செஞ்சு அவங்களுக்கும் வந்து டேபிளை டெக்கரேட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ரெசிபி வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. Christmas க்கு ஏற்ற மாதிரியும் அதோட வந்து சின்னவங்கட என்ன சரி ஃபங்க்ஷன் உண்டு, அதோட சின்னவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த sugar cookies வந்து இன்றைக்கி நான் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா எங்களோட சேனலை போய்த்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அந்த வீடியோஸையும் பார்த்து நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த sugar cookies செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த பவுலில் வந்து நாங்கள் மாவை சேர்த்து சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இங்கே மாவு வந்து 1 கிலோ எடுத்திருக்கிறேன். இதை கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தாரேன். அதை வந்து நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்க்குறேன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தா நோட் பண்ணிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டிகள் எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ஃபைனாக நாங்கள் வந்து மாவை சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு வந்து இதுக்கு சுகர் சேர்க்குறேன். சுகரை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். சுகரையும் மாவையும். 1 கிலோ மாவுக்கு உங்களுக்கு நிறைய cookies செஞ்சு கொள்ளையிலும். கொஞ்சம் கூட பிழையே ஆகாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த சுகர் குக்கீஸை உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இதுக்கு நான் வந்து பட்டர் சேர்க்குறேன். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ள போகிறேன். சின்னவங்க வீட்டில் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தாலும் எப்படியுமே மாவும் பட்டரும் முட்டையும் வீட்டில் இல்லாமல் இருக்காது.
ஸோ இதை வச்சு தான் நாங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ள போகிறோம். இப்போ இந்த மாவுக்கு நான் 2 முட்டை சேர்க்குறேன். அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 2 முட்டை சேர்த்தா போதும். அதோடு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை ஸ்பெச்சுலா உண்டால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த மாதிரி ஸ்பெச்சுலாவால் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொண்டதுக்கு போகிறோம். நாங்கள் வந்து கையால் தான் இதை வந்து நல்லா நீட் பண்ணிக்கொள்ள வேணும். கொஞ்சமாக லேசாக தண்ணி ஊற்றி ஊற்றி தான் நாங்கள் நீட் பண்ணிக்கொள்ள வேணும். லேசாக தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க, அந்த பதம் வரும் வரைக்கும். இப்போ நான் வந்து இதை கையால் நீட் பண்ணிக்கொள்ள போகிறேன். எங்களுக்கு ஒரு திக் டோ ஒன்று எங்களுக்கு கிடைக்கும். தண்ணி வந்து நார்மலாக இருக்கிற தண்ணியை எடுத்துக்கோங்க. அதை வந்து லேசாக கொஞ்சம் தெளித்து தெளித்து இதை வந்து நீட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியெல்லாம் போட வேணும்னு அவசியம் இல்லை. இல்லாட்டி நீங்கள் கமெண்ட்டில் கேட்பீங்க என்ன தண்ணி சிஸ்டர் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னு. ஸோ அதனால் வந்து சுடு தண்ணி இல்லை. அதோட வந்து மில்க்கும் எங்களுக்கு சேர்க்க தேவையில்ல. நார்மலாக இருக்கிற தண்ணியை சேர்த்து இதை வந்து நல்லா நீட் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி நீட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து பவுலில் ஒட்டாமல் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு நீட் பண்ணது போதும். அதோட வந்து இதை இந்த மாதிரி நல்லா ஒரு பவுல் மாதிரி எடுத்து நான் திக்கான டோ, ஆனால் சாஃப்டாக இருக்கும் இது. இப்போ நான் வந்து இதை அப்படியே வச்சுட்டு ஒரு க்ளீன் ரெப்பால் மூடி ஒரு ஹவருக்கு நான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 1 ஹவருக்கு போகிறோம் இந்த நான் டோவை வந்து காட்டுறேன். சூப்பர் சாஃப்டாக, அதோட வந்து கொஞ்சம் நல்லா திக்கான டோண்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் ஒரு சின்ன பீஸ் பவுல் ஒன்றை எடுத்து அதை வந்து நான் தட்டிக்கொள்ள போகிறேன். ஒரு 1 ஹவர் கழித்து இந்த டோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியான பதத்தில் தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த சுகர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இது நல்லா செட் ஆகி இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டுற தன்மையாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து சுகர் குக்கீஸுன்றனால இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் போர்டுக்கு இந்த தட்டிக்கொள்ள போகிற போர்டுக்கு கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மாவை வந்து நல்லா தூவிட்டு இதுக்கு மேலே வந்து இப்போ இந்த டோக்கு மேலேயும் வந்து மாவை கொஞ்சம் லைட்டாக தூவிட்டு இப்போ வந்து ரோலிங் பின்னால் இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த ரோலிங் பின்க்கும் மறக்காமல் கொஞ்சம் மாவு தடவிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ரொட்டி மாவு பதத்துக்கு நாங்கள் வந்து இதை நல்லா ரோலிங் பின்னால் ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து யாரும் சரி வீட்டுக்கு வாரண்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவினிங்க்கு பிஸ்கட்டெல்லாம் நீங்கள் கடையால் சல்லி கொடுத்து வாங்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஹவருக்கு முன்னுக்கு நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா அவங்க வரக்கொள்ள ஈஸியாகவே சுட சுட உங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடிப்பத்துக்கு நான் எடுத்திருக்கிறேன். மிச்சமாக தடிப்பமாக எடுக்கவும் தேவையில்லை. லைட்டாக மிச்சம் தின்னாவும் இல்லாமல் கணக்காக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இது வந்து குக்கி கட்டர். இந்த குக்கி கட்டரால் நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். என்கிட்ட ஒரு 4-5 குக்கி கட்டர் ஒரு ஒரு ஷேப்பில் நான் வச்சிருக்கிறேன். ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஷேப் இல்லாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஒரு கார்ட்போர்டில் உங்களுக்கு தேவையான டிசைனை வெட்டிட்டு அதை வச்சு உங்களுக்கு கத்தியால் வச்சுட்டு வெட்டி எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இப்போ ஒரு ஒரு டிசைன்லேயும் நான் வந்து இந்த கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒரு ஒரு குக்கீஸும் சூப்பராகவே எங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். உங்களுக்கு இந்த மாதிரி குக்கி கட்டர்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வேலையை ஈஸியாகவே செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். ஸ்கூல் வந்து லீவுனால உங்களுக்கு இந்த ரெசிபியை சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலும். ஏண்டா வீட்டில் இருக்கக்குள்ள எந்த நேரமும் பார்த்தாலும் என்ன சரியோண்டு கேட்டுக்கொண்டே இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஏண்டா ஒரே என்ன சரி ஒரு பசியோண்டு வந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு சின்ன சின்ன பசி வந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி டைமுக்கு உங்களுக்கு இதை ஈஸியாகவே செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து ஒரு ட்ரீ மாதிரி இருக்கிற குக்கி கட்டரால் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், எங்களோட cookies எல்லாத்தையும் ஈஸியாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் ஒரு ட்ரேயில் வச்சுக்கொள்ள போகிறேன். அந்த நாங்கள் வைக்கிற ட்ரேக்கும் கொஞ்சமாக மாவு வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கொண்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி சுகர் வந்து இன்னும் இன்னும் மெல்ட் ஆகக்குள்ள எங்களுக்கு ஒட்டுற மாதிரி ஆகிரும். ஸோ அதனால் மாவு கொஞ்சம் மறக்காமல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களோட sugar cookies எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நான் இந்த மாதிரி sugar cookies செய்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டர் தான் யூஸ் பண்ணினேன். உங்களுக்கு குக்கி கட்டர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக எங்களுக்கு வேலையை செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து ஆயில் நல்லாவே ஹீட் ஆகின போகிறோம். இதில் வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். எங்களோட cookies எல்லாம் எங்களுக்கு ஓவன் தேவையே இல்லை. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. இந்த குக்கீஸ்க்கு வந்து ஆயில் வந்து இதாகும் மட்டும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்த போகிறோம். கொஞ்சம் கூட ஆயில் வந்து இதில் இருக்கவே இருக்காது. நாங்கள் பேக் பண்ணி எடுத்த மாதிரியே இந்த cookies வந்து எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு ஒரு 4 நிமிஷத்துலேயே இதை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். மிச்சம் வந்து ப்ரௌன் கலர் ஆக வேணும், அப்படி கோல்டு கலர் ஆக வேணும்னு அவசியம் இல்லை. லேசாக எங்களுக்கு டக்குண்டே வெந்துடும் இது. இப்போ பாருங்கள், நான் எங்களோட sugar cookies எல்லாத்தையும் திருப்பி திருப்பி போட்டு இதை ஃப்ரை பண்ணி இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் ஃப்ரை பண்ணின இந்த குக்கீஸை சூடாகவே எங்களுக்கு சர்வ் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து இப்போ இதுக்கு ஐசிங் போட போகிறனால எங்களோட cookies எல்லாத்தையும் நான் வந்து நல்லாவே ஆற வச்சிருக்கிறேன். இது இப்போ ஒரு பக்கமாக ஆறட்டும். நாங்கள் வந்து royal icing எப்படி செய்கிறேன்ட்டு இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு பவுலில் ஐசிங் சுகரை நல்லா சலிச்சு எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் வெனிலா சேர்க்குறேன். கட்டாயமாக வெனிலா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதோட வந்து குளுக்கோஸ் சிரப் நான் 2 டேபிள் ஸ்பூன் இதுக்கு சேர்க்குறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸும் நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரிச்சான ராயல் ஐசிங்கை வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறேன்னு தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் பார்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்போ ஃபங்க்ஷனுக்கு செய்கிறேன்டா எங்களுக்கு வந்து நார்மலாகவே இதை வந்து எங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு இந்த குக்கீஸ்க்கு வந்து மேலால் டெக்கரேட் பண்ணி எங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே விஸ்கால் நல்லா விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். விஸ்க் பண்ணினதுக்கு போகிறோம் நாங்கள் வந்து மில்க் நான் இதுக்கு லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்க வேணும். எல்லாமே ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு நான் வந்து காட்டின இந்த கப்பை வந்து நான் ஒரு 3 தடவை 3-4 தடவை மாதிரி நான் ஊற்றி தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இதை வந்து நல்லா விஸ்கால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து இந்த மில்க் வந்து எந்த மில்காக இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். ஃப்ரெஷ் மில்க், கோகோனட் மில்க் இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் அப்படி இல்லாட்டி பாருங்கள் இந்த ஊற்றினதுக்கு பிறகு எப்படி நல்லா சூப்பராக வந்திருக்கீன்னு. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க் இல்லாட்டி மில்க் பவுடரை கூட உங்களுக்கு வந்து இதுக்கு நல்லா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ எங்களோட royal icing வந்து ஆல்மோஸ்ட் டன் ஆகிருச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சம் இந்த ஒயிட் வந்து நல்லா விளங்க வேண்டியதுக்கு நான் வந்து ஒயிட் கலரிங் இதில் சேர்க்குறேன். ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஒயிட் கலரிங் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ எங்களுக்கு பியோ ஒயிட் ஒன்று எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த ஐசிங்கில் எங்களுக்கு ஒயிட் கலரிங் சேர்த்த போகிறோம். இதை வந்து நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துட்டு எங்களுக்கு இதை இப்படியே வந்து ஒயிட் உங்களுக்கு வேணும்னா ஒயிட் மட்டுமே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளவும் மேலும். பாருங்கள், இந்த டெக்ஸ்சரில் இருந்தால் எங்களுக்கு சூப்பராகவே எங்களோட ஐசிங் வந்து ரெடின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து இதுக்கு 2 கலரிங் வந்து ஆட் பண்ணுறேன். அப்போ எங்களுக்கு 3 கலர் ஒயிட்டும் நான் வந்து ரெட் அதோட வந்து க்ரீன் இது மூணையும் தான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதில் வந்து இன்னொரு பவுலுக்கு கொஞ்சமாக நான் எடுத்துகிட்டு இதில் வந்து ரெட் கலரிங் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒயிட் கலரிங் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு கலர்ஸ் ஆட் பண்ணோன்னா எங்களுக்கு பியோ நாங்கள் நினைக்கிற எங்களுக்கு தேவையான கலரை வந்து எடுத்துக்கொள்ளையிலும். இது ஒரு டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ரெட் கலருக்கு நான் வந்து எடுக்க போகிறேன். பார்ட்டி ஒன்றுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருந்தால் எங்களுக்கு பார்க்குறதுக்கு பசந்தாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான கலர்ஸ் வந்து சேர்த்து நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெட் கலரிங் வந்து நான் நினச்ச கலருக்கு வராதனால இன்னும் கொஞ்சம் கலரிங் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஏற்கனவே செஞ்ச ராயல் ஐசிங்கில் இன்னும் கொஞ்சம் ஐசிங் இன்னொரு பவுலுக்கு எடுத்துகிட்டு இதுக்கு வந்து நான் க்ரீன் கலரை ஆட் பண்ணி இது அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இந்த ஐசிங்க்கு வந்து எக் ஒயிட் எதுவுமே யூஸ் பண்ணல. ஒரு நல்ல சூப்பரான திக்கான கிளேஸ் ஒன்று மாதிரி தான் இந்த ஐசிங் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். சுகர் குக்கீஸ்க்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராகவே வரும். நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்களோட க்ரீன் கலரும் சூப்பராகவே ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறேன். கிளாஸில் வந்து பைப்பிங் பேக்கை போட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக கீழே துண்டை மடித்து இதுளுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு வந்து நான் ரெட் கலரிங்கை ஃபஸ்ட்டாக நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன்.
இப்போ இந்த பைப்பிங் பேக்கை அப்படி எடுத்து மேலால் கொஞ்சம் முறுக்கியே எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு பைப் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். சின்ன ஒரு ஹோல் தான் நாங்கள் இதுக்கு போட்டுக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களுக்கு ஈஸியாகவே பைப் பண்ணிக்கொள்ளையிலும். ஏன்னா இது வந்து கிளேஸ் மாதிரி இருக்கிறனால டக்குன்னு வந்து கீழே வடிய பார்க்கும். இப்போ நான் வந்து ஓரத்துலேருந்து அப்படியே இதை வந்து ஐசிங் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி ஓரத்துலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னா மிச்சம் வடிகிறதுக்கான சான்ஸ் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் வந்து ஓரத்தாலே இந்த மாதிரி நீங்கள் எல்லா குக்கீஸையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பைப் பண்ணிவிட்டு ஒரு பேக்கிங் ட்ரேயை வச்சு அதுக்கு மேலே கூலிங் ரக்கை வச்சு இதை வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாத்தையும் வந்து இந்த கூலிங் ரக்கில் வச்சோன்னா கீழே வடிஞ்சு வந்தால் எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வந்து எல்லா இடமும் கீழே படுறனால இந்த மாதிரி கூலிங் ரக் கொண்டே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு காய்கிறதுக்கு முன்னுக்கே வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து நான் இதுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுமுண்டா பார்க்குறதுக்கு பசந்து அரிக்கிறத சுற்றி நான் வந்து உங்களுக்கு விருப்பமான ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து இதுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும். நான் வந்து ரெயின்போ கலர்ஸ் உள்ள இந்த பால்ஸ் தான் நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோட வந்து ஸ்டார்ஸும் நான் ஒன்று ஒன்றுக்கு வச்சிருக்கிறேன். நான் வந்து எல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இன்னொரு குக்கி எடுத்து இதில் வந்து நான் ரெட் கலர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இந்த குக்கீஸ்க்கு ஐசிங் பண்ணக்குள்ள கட்டாயமாக இந்த cookies எல்லாமே நல்லாவே ஆறி இருக்க வேணும். ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து ஐசிங் பண்ணிக்கொள்ள வேணும். சூடாக இருந்துச்சுன்னா இந்த மேலால் நாங்கள் ஐசிங் பண்ணுறது எல்லாமே வந்து மெல்ட் ஆக பார்க்கும். ஸோ வந்து நல்லா ஆறின பிறகு ஐசிங் பண்ணிக்கோங்க. அவசரமாக இந்த வேலையை வந்து செஞ்சுக்கொள்ள வேணாம். ஸோ அதனால் வந்து நாங்கள் ட்ரை ஆகுறதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கும். இது வந்து நல்லா ட்ரை ஆகினா தான் நல்லா பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்கும், ஒட்டாமையும் இருக்கும். ஒரு இது மாதிரி நாங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் காற்று படுற இடத்துல வச்சிங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிரும். இப்போ நான் வந்து க்ரீன் கலரையும் இந்த மாதிரி எடுத்து அதையுமே வந்து ஒரு ஒரு கலருக்கு நான் போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. இல்லாட்டி இது வந்து டக்குண்டு வடிய பார்க்கும். நான் வந்து ட்ரீ மாதிரி இருக்கிற குக்கிக்கு இந்த மாதிரி நான் க்ரீன் கலரை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ட்ரீ மாதிரி உள்ள எல்லா குக்கீஸ்க்கும் நான் வந்து கொஞ்சம் க்ரீன் கலரை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த குக்கி ரெசிபி வந்து ஈஸியான ஒரு ரெசிபி தான். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆசையாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எங்களோட குக்கி எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடிஞ்ச போகிறோம். பாருங்கள் எப்படி சூப்பராகவே இருக்கேன்னு சொல்லிட்டு. இதை வந்து இப்போ நான் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக வைக்கிறேன். ட்ரை ஆகினதுக்கு பிறகு எப்படி இருக்கின்றது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், எங்களோட cookies எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு சூப்பரான sugar cookies வந்து ராயல் ஐசிங்கோட எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி இருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி வச்சிங்கண்டா எல்லாரும் பார்க்குறதுக்கு பசந்தாகவும் இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்ன சரி உங்களுக்கு தெளிவில்லாமல் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் ஏழுமான மாதிரி. இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.